வணக்கம் வணக்கம். வாரா வாரம் விஜய், தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜய் வந்து வாரா வாரம் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு இடங்களும் செலக்ட் பண்ணி கரெக்டாக வந்து என்ன பண்ணுறாரு, அவர் பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரம்னா அவர் பேசுகிறார், அவ்வளோதான். பிரச்சாரம்னு பெரிய அளவுக்கு எல்லாம் வந்து பெரிய பேச்சாளர் மாதிரிலாம் அவர் பேசுகிறது கிடையாது. நார்மலாக மக்கள்கிட்ட போய் எப்படி பேசுனா ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக அவர் வந்து பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து சினிமா நடிகர், இப்போ வந்து அவர் வந்து ஒரு அரசியல்வாதி. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் போகிற இடங்கள்லாம் பெருமளவில் கூட்டம் கூடுது. அது எதுக்காக கூடுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ யாராலையும் சொல்ல முடியாது. அவர் ஏற்கனவே சினிமா நடிகராக இருந்த போது வந்து பார்த்திங்கன்னா அவரெல்லாம் யாராலையும் பார்க்கவே முடியாது. இன்ஃபேக்ட் அவருடைய ரசிகர்களாலே அவரை வந்து போய் அவர் வீட்டிலலாம் போய் நேரடியெல்லாம் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர பிஸியான ஆளுங்கிறத விட யாரையும் அவர் வந்து மீட் பண்ண மாட்டார். ரொம்ப ரிசர்வ் டைப்பு. அதனால் யாரையும் மீட் பண்ண மாட்டாருங்கிறது தான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். இப்போ வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். அவர் போகிற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் கூட்டம், பொதுமக்கள் கூட்டம். அவருக்கு ஓட்டு போடுறதுக்காக, அவருடைய கட்சி ஆதரிக்கிறதுக்காக அவங்க வந்து வராங்களா, இல்லைன்னா விஜய்ங்கிற ஒரு நடிகரை இதுக்கு முன்னாடி தான் பார்க்க முடியல, இப்போயாவது பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வராங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஒவ்வொரு இடத்துல வந்து மக்களை சந்திக்கிறார், பேசுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனில் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு வந்து பேசுகிறாரு. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கட்சி கட்சி தலைவர்கள், கட்சியை சேர்ந்தவர்களும் பார்த்திங்கன்னா விஜயோட இது பிடிக்காமல் அவரை வந்து இஷ்டம் போல் கலாய்க்கிறாங்க. அவரை மட்டும் திமுக அதிமுகங்கிற கட்சி மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சீமானும் அவரை கலாய்ச்சிக்கிறார். க ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த திமுகவுக்கு அதிமுகவுக்கு ஒரு பெரிய போட்டியோ இல்லையோ, சீமானோட இடத்த வந்து அவர் பிடிச்சிருவாரோங்கிற பயம் வந்து சீமானுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து வந்துருச்சு. அதனால் வந்து அவருக்கு ஒரு பக்கம் பயம். திமு திமுக துணை முதலமைச்சர் உதயநிதி சனிக்கிழமை சனிக்கிழமை நான் வந்து வர்றதுக்கு இன்னொருத்தர் மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் என்ன மாதிரியான ஒரு இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியாக ஒருத்தர் நிற்கிறாரு, அதாவது எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் தனியாக அவர் வந்து நிற்கிறாரு அப்படின்னா அவரை வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ண தான் செய்வாங்க. விஜய்க்கு வந்து இன்னும் நிறைய பேச்சில் மெருகு ஏறணும். அவர் வந்து பார்த்து படிக்கிறத விட பார்க்காம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிற பேச்சில் தான் வந்து அவரை வந்து தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கிறார், பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியும். ஆனால் இப்போ பரவாயில்ல, மேலும் அவருடைய பேச்சில் வந்து மெருகு தேவை அப்படிங்கிற இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறேன். நன்றி.